தொடர்ச்சி மலை அருள்மிகு மேக்கரை அகத்திய பெருமான் திருக்கோவிலில் நம்முடைய செவல்குளம் அப்பர் உழவார பணிக்குழு மற்றும் சாரதா உழவார பணிக்குழு இணைந்து இன்று மூன்றாவது முறையாக உழவார பணியை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த ஆலயத்தில் சிறப்பு, அகத்திய பெருமான் இந்த வழியாக வந்து பொதிய மலைக்கு சென்று தவமிருந்து அகத்தியம் என்ற இலக்கண நூலை எழுதிய பெருமையுடையது. இந்த கோயிலில் மேலே தான் தோன்றி விநாயகர் என்ற சிலையும் உள்ளது. இந்த ஆலயத்தில் இன்னொரு சிறப்பம்சம் என்னவென்றால், நவக்கிரகங்கள் தத்தம் துணைவியாரோடு தத்தம் துணைவியாரோடு இங்கே இப்போ அஜய் அந்த மம்பட்டியை தூக்கிட்டான் வரும்போது தத்தம் துணைவியாரோடு இங்கே இருப்பதை பார்க்கிறோம். மற்ற கோயில்களில் நவக்கிரகங்கள் மட்டும் இருக்கும். இந்த ஆலயத்தில் நவக்கிரகங்கள் தத்தம் துணையாரோடு இருப்பதை அறியலாம். சூரிய பகவான் குடும்பத்தினருடன், குரு பகவான், ராகு பகவான், நம்முடைய முத்துராஜ் அவர்களும் அஜய் அவர்களும் இங்கே பணி சூழலுக்கு வண்ணம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய உழவாரப் பணியின் மூத்த உறுப்பினர்கள் அஜித், மனோஜ் ஆகியோர் கோயிலை சுற்றியுள்ள புதர்களை அகற்றி கொண்டிருக்கிறார்கள். இயற்கை எழில் கொஞ்சும் இந்த மேக்கரையில் இந்த உன்னதமான பணியை நாம் வருடம் ஒரு முறை வந்து மேற்கொள்ள அந்த இறைவன் நமக்கு அருள்பாலித்திருக்கிறார்.